Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். Hebrews chapter six verse fourteen. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். Surely I will bless you and multiply you. Hallelujah. இன்றைக்கு நீங்க இயேசுவுக்காக நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அநேக காரியங்கள் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிறீங்க, அப்படிதானே? ஏசப்பாவுக்காக அநேக காரியங்கள் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஃபங்க்ஷன்ஸ், நிறைய காரியங்கள்லாம் அவங்க உங்களை இன்வைட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த நாளில் மீட்டிங்ஸ் இருந்திருக்கும், ஞாயிற்றுக்கிழமை சண்டே சர்வீஸ் போக வேண்டியது இருந்திருக்கும். அதனால நீங்கள் அது எல்லாவற்றையும் நீங்கள் அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. நிறைய விஷயத்தை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சோர்வு, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் நீங்கள் இன்னைக்கு கவலையோட கஷ்டத்தோட இருக்கிறீங்க. இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நீங்க இயேசுவுக்காக எவ்வளோ காரியங்கள் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஏசப்பா அதை பார்த்துட்டு உங்களுக்கு பலனை கொடுக்காம இருப்பாரா? அவர் நிச்சயம் உங்களுக்கு பலன் அளிப்பார். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் அதுக்கு மாறாக இருக்கலாம். ஆனாலும் ஒரு காரியத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க, இயேசு நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். உலகத்துல இருக்கிற மற்ற மனுஷங்களே ஏசப்பா ஆசீர்வதிக்கின்ற பொழுது நீங்க அவருக்காக நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அவருக்காக அநேக காரியங்களை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்றீங்க. அநேக டைமை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்றீங்க. மணிக்கணக்கா நீங்க ஜெபிக்கிறீங்க. நீங்க அவருடைய பிள்ளையாக நீங்க வேத வசனத்தின்படி கீழ்ப்படி நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஏசப்பா உங்களை கைவிடுவார்? அவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க தேவைகள் இன்னைக்கு நிறைய இருக்குது, ஆனாலும் அது சந்திக்கப்படலைன்னு சொல்லி நீங்க ஒரு கவலையோட நீங்க இருக்கலாம். நான் இயேசுவுக்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனாலும் என்னுடைய தேவைகள் எதுவுமே சந்திக்கப்படலைன்னு சொல்லி நீங்க நினைச்சு ஒரு கவலையோட நீங்க இருக்கலாம். இயேசு உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், சோர்ந்து போகாத, நான் உன்னை நிச்சயம் உன்னை நான் பிளெஸ் பண்ணுவேன், நான் உன்னை நிச்சயமா பெருக பண்ணுவேன். நீ இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போய் விசுவாசத்தை விட்டுறாத, நீ தொடர்ந்து நீ பயணி, நான் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில உன்னை உயர்த்தி வைப்பேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதனால நீங்க ஏசப்பா பிள்ளைங்க, நீங்க சோர்ந்து போகக்கூடாது. அவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் ஆசீர்வதிக்கிறது அவருக்கு ரொம்ப கடினமான காரியமே கிடையாது, ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது நீங்க ஆசீர்வதிக்கலன்னு சொல்லி நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்களை நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அவருடைய பிள்ளைங்க, அவருடைய சொந்த பிள்ளைங்க நீங்க. அவர் நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார். உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்க பண்ணுவார். அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை பெருக பண்ணுவார். அவர் வாக்கு பண்ண தேவன் நிச்சயம் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க இந்த நாள் ஆண்டவரே அநேக தேவைகளோட இருக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா தேவைகளையும் ஆண்டவரே ஏசப்பா நீங்க தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நீங்க பிள்ளைங்களை ஆண்டவரை பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன், அடுத்தது நான் என்ன செய்யணும், அடுத்த நாளுக்கு நிறைய தேவைகள் இருக்கு, என்ன செய்ய போறேன்னு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா தேவைகளையும் அவரே சந்திப்பார். அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய பிஸ்னஸ்ல, உங்களுடைய படிப்பின் காரியத்துல ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுவார். நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. God bless you. Have a blessed day.